சகுனி காந்தார தேசத்தின் இளவரசர் குருகுலத்தின் மீது ஒரு கடுமையான விரோதத்தை கொண்டிருந்தார். அவரது சகோதரி காந்தாரி பார்வையற்ற திருதராஷ்டிரனுக்கு திருமணம் செய்து கொடுக்கப்பட்டார். இது அவரது குடும்பத்தை அவமதிப்பதாக அவர் உணர்ந்தார். பழிவாங்கலால் தூண்டப்பட்ட சகுனி குருக்களை அழிக்க சதி செய்தார். அவர் ஒரு சிறந்த சூழ்ச்சிக்காரர். அவரது சொற்கள் விஷத்தை போன்றவை. துரியோதனன் மற்றும் அவரது சகோதரர்களின் மனதை பாண்டவர்களுக்கு எதிராக மெதுவாக விஷமாக்கின. சகுனியின் மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதம் அவரது தாயக்கட்டைகள். ஏற்றப்பட்டு மந்திரிக்கப்பட்ட அவை எப்போதும் அவருக்கு சாதகமாக உருண்டன. யுதிஷ்டிரர், நீதியுள்ள பாண்டவர், தனது ராஜ்யம், தனது சகோதரர்கள் மற்றும் தனது மனைவி திரௌபதியையும் சூதாட்டத்தில் இழக்கும்படி அவர் அவற்றை பயன்படுத்தினார். இந்த துரோகத்தால் ஏற்பட்ட அவமானம் மற்றும் கோபம் அழிவுகரமான குருக்ஷேத்திர போருக்கு வழிவகுத்தது. சகுனி நேரடியாக போரிடவில்லை என்றாலும் அவரது தந்திரமும் தீய எண்ணமும் போரின் உண்மையான கட்டடக் கலைஞர்களாக இருந்தன. தேசம் முழுவதும் அழிவு மற்றும் துக்கத்தின் சுவடுகளை விட்டு.